السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அஜ்னாஸ். போன வகுப்பில் பார்த்த அதே பாடத்தை இன்றைய வகுப்பில் நாம் திரும்ப பார்க்கிறோம். அஷாது ثلاثة அபுவாபின். அஷாத், ஷாத் பயன்பாட்டில் குறைவாக காணப்படக்கூடிய ஃபஅலுகள் மூன்று வகைகளாக, மூன்று பாபுகளாக இருக்கின்றன, மூன்று வடிவங்கள். அல் பாபுல் அவ்வல், முதல் பாபு, பாபு ஃபஇல யஃப்இலு பிகஸ்ரில் ஐனி ஃபில் மாதி வல் முதாரி. மாதியிலும் முதாரிலும் ஐன் கலிமாவிற்கு நடு எழுத்திற்கு கஸ்ரா வைத்து வாசிப்பதன் மூலமாக. நஹ் உதாரணமாக ஹசிப யஹ்சிபு. முதலாவது அடிக்குறிப்பில் கொடுத்திருக்கிறாங்க. ஹாதல் பாபு, இந்த பாபு முத்தஅத்தின் முத்தஅத்தியாக இருக்கும், காலிபன் பெரும்பாலும் பெரும்பாலும் முத்தஅத்தியாக வரும். முத்தஅத்தி மானா, முத்தஅத்தியுடைய அர்த்தம் என்ன? முத்தஅத்தியுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், இந்த ஃபஅல்களானது முத்தஅத்தி வகையை சார்ந்த ஃபஅல்களானது அதற்கு ஃபாயில் மஃஊல் இருக்கும். லாசிமான ஃபஅலில் மஃஊல் வராது, ஃபாயிலுடன் போதுமாக்கி கொள்ளும். வக்கத் யகூனு லாசிமன், இந்த பாபில் வரக்கூடிய இந்த ஃபார்முலாவில் வரக்கூடிய பாபுகள் சில சமயம், இந்த இடத்துல கதுக்கு என்ன அர்த்தம்? சில சமயம், அஹ்யானன் சில சமயம், லாசிமன் லாசிமாகவும் இருக்கும். மிசாலுல் முத்தஅத்தி, முத்தஅத்திக்கான உதாரணம் நஹு ஹசிப ஜெய்துன் அம்ரன் ஃபாதிலன். ஜெய்து அம்ரை சிறப்பானவனாக எண்ணினான். ஃபாதில், ஃபாதிலன் சிறப்பானவனாக எண்ணினான் அல்லது ஃபாதிலாக எண்ணினான்.
உமரன், உமரன் ஃபாதிலன், அம்ரன், அம்ரன். சரிங்களா? ஹசிப ஜெய்துன் அம்ரன் ஃபாதிலன். அதே போல ومثال لازم, லாசிமக்கான உதாரணம் ஹசிப தர்க்கி பண்ண முடியுமா கேட்குறாங்க உஸ்தாத். ஹசிப ஃபஅல், ஜெய்துன் ஃபாயில், ஃபாயிலுன் மர்ஃபூன், அலாமத்து ரஃப்இ அத்தம்மத்து, அம்ரன், அம்ரன் என்பது மஃபூல் அவ்வல், ஃபாதிலன் என்பது மஃபூல் தானி. சரிங்களா? ومثال لازم, லாசிமுக்கான உதாரணம் நஹு வரிமல் ஜில்து, ஜில்த் தோல், தோல் வீங்கியது. முலாஹதா குறிப்பு, மா ஜாஅ ஃபி கலாமில் அரப், அரபுடைய வார்த்தையில் வரவில்லை. ஃபிஅலுன் ஸஹீஹுன் மின் ஹாதல் பாபி, இந்த பாபிலே சஹீஹான சரியான ஃபிஅல் வரவில்லை. غير حسب يحسب ونعم ينعم இவைகளை தவிர. சரிங்களா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். லுகாவில் இதற்கான அர்த்தம் இங்கே கொடுத்திருக்கிறாங்க. லுகா ஹசிப யஹ்சிபு ஹிஸ்பானன் அப்படின்னா தன்னஹு அவனை எண்ணினான், எண்ணினான் என்ற அர்த்தமாகும். வஹாதா ஹுவ ஷாத், இது ஷாதான ஃபஅலாகும். வஹஸப யஹ்சுபு என்ற மற்றொரு அமைப்பும் உண்டு, மற்றொரு அமைப்பும் உண்டு, மற்றொரு வடிவமும் உண்டு. இதனுடைய மஸ்தர் ஹஸப யஹ்சுபு ஹிசாபன் வ ஹிஸ்பானன் வ ஹுஸ்பானன், அதோட ஹு மஃபூல் வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா அத்தஹு அதை எண்ணினான், எண்ணுதல். மேலே வரக்கூடிய ஹசிப கருதினான் என்ற அந்த எண்ணோட்டம். இங்கே வரக்கூடிய ஹசப என்பது அத்த எண்ணுதல், 1 2 3 4 என்று எண்ணுதல்.
அதே போல பணத்தை என்றோமா இல்லையா, அதற்கும் சொல்லப்படும் அத்தஹு. வஹாதா லைஸ மின ஷாதி, இது ஷாதான ஃபஅலில் கிடையாது, அரிதாக வரக்கூடிய அந்த வடிவத்தில் உள்ள ஃபஅல் கிடையாது. ஏனென்றால் லிஅன்னஹு ஹஸப யஹ்சிபு என்ற இந்த வடிவம் கொண்ட ஃபஅலானது பாபு ஃபஅல யஃப்உலு, ஃபஅல யஃப்உலு என்ற வடிவத்தில் வருகிறது. மிஸ்லு நஸர யன்சுரு, உதாரணமாக நஸர யன்சுருவை போல. நஸர யன்சுரு அதிகமான பயன்பாட்டில் வரக்கூடிய வடிவமாகும். வரிமல் ஜில்து என்பதற்கான அர்த்தம் இன்தஃபஹ மிம் மரத்தின், நோயின் காரணமாக வீங்கியது என்ற அர்த்தமாகும். அலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா கஸ்ருல் ஐனி ஃபில் மாதி வல் முதாரிஇ ஜமீஅன், மாதியிலும் முதாரியிலும் இரண்டிலேயும் ஐன் கலிமாவிற்கு நடு எழுத்திற்கு கஸ்ரா செய்வதாகும். பாபு ஃபைல يفعل بكسر العين في الماضي والمضارع نحو حسب يحسب تصريفه المعروف. المعروفக்கு அரபியர்களிடத்தில் அறியப்படக்கூடிய வார்த்தை பிரயோகம் என்ன? மஅலூம். இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் தான் மஅரூஃப் செய்வினைக்கு மஅரூஃப் என்ற பெயரை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அரபுகளிடத்தில் பயன்படுத்தப்படும் வார்த்தை என்ன? மஅலூம், அறியப்பட்டது, செய்தவர் யார் என்று அறியப்பட்டது. ஹசிப யஹ்சிபு ஹிஸ்பானன் ஃபஹுவ ஹாசிபுன். ஹசிப எண்ணினான், யஹ்சிபு எண்ணுவான், ஹிஸ்பானன் எண்ணுதல், ஃபஹுவ ஹாசிபுன் எண்ணக்கூடியவன். சரிங்களா? அல் மஜ்ஹூல் செயபாட்டு வினை, ஹுசிப எண்ணப்பட்டது, யுஹ்சபு எண்ணப்படும், ஹிஸ்பானன் எண்ணப்படுதல் அல்லது எண்ணுதல், ஃபஹுவ மஹ்சூபுன் எண்ணப்பட்டது அல்லது எண்ணப்பட்டவன். அல் அம்ரு கட்டளை, இஹ்சிப் எண்ணு, லியஹ்சிப் அவன் எண்ணட்டும், லியுஹ்சப் அவன் எண்ணப்படட்டும், மஜ்ஹூல். அந்நஹ்யு விலக்கல், லா தஹ்சிப் நீ எண்ணாதே.
லா யஹ்சிப் அவன் என்ன வேண்டாம். லா யுஹ்சப் அவன் எண்ணப்பட வேண்டாம். அத்தர்ஃப் செய்யும், அதாவது தர்ஃப் இஸ்மு ஜமான் வ இஸ்முல் மக்கான், இடம் மற்றும் காலத்தை குறிக்கும் பெயர்ச்சொல். மஹ்சிபுன் எண்ணப்படும் இடம் அல்லது காலம். மஹ்சிபானி எண்ணப்படும் இரண்டு இடங்கள் அல்லது காலங்கள். மஹாசிபு எண்ணப்படும் பல இடங்கள் அல்லது காலங்கள். மஹாசிபு மம்னூஉ மினஸ் சர்ஃப், அல் மம்னூஉ மினஸ் சர்ஃப். துருசுல் லுகாவுடைய கடைசி பாடத்துல நாம பார்த்தோம். மஃபாயிலு என்ற வசனில் வரக்கூடிய பன்மையான பெயர் சொல் மம்னூஉ மினஸ் சர்ஃப், சர்ஃபிலிருந்து தடை செய்யப்பட்ட பெயர் சொல்லாக இருக்கும். அதாவது தன்வீனும் வராது, கஸ்ராவும் வராது. அந்த அடிப்படையில் இங்கே தன்வீன் வரல. அல் ஆலத்து கருவி, மிஹ்சபுன் என்னும் கருவி, மிஹ்சபானி என்னும் இரண்டு கருவிகள், மஹாசிபு என்னும் பல கருவிகள். மஹாசிபு என்பது மஃபாயிலு என்ற வசனில் வடிவத்தில் வரக்கூடிய வார்த்தையாகும். எனவே இது மம்னூஉ மினஸ் சர்ஃப், தன்வீனை விட்டும் கஸ்ராவை விட்டும் தடை செய்யப்பட்டது ஆகும். வ மிஹ்சபத்துன் என்னும் கருவி, மிஹ்சபத்தானி என்னும் இரு கருவிகள், மஹாசிபு என்னும் பல கருவிகள். மிஹ்சாபுன் என்னும் ஒரு கருவி, மிஹ்சாபானி என்னும் இரண்டு கருவிகள், மஹாசிபு என்னும் பல கருவிகள். இஸ்ம தஃதீலில் முதக்கர் சிறப்பித்து கூறப்படும் ஆண்பால் பெயர்ச்சொல் அஹ்சபு மிக ரொம்ப எண்ணக்கூடியவன், அஹ்சபானி மிக அதிகமாக எண்ணக்கூடிய இரண்டு ஆண்கள், அஹ்சபூன மிக அதிகமாக எண்ணக்கூடிய பல ஆண்கள், வஹாசிபு மிக அதிகமாக எண்ணக்கூடிய பல ஆண்கள். ரெண்டு பன்மையான வடிவங்கள் உள்ளது. இஸ்ம தஃதீலில் முஅன்னஸ் பெண்பால் சிறப்பித்து கூறப்படும் பெயர்ச்சொல், பெண்ணுக்கு சிறப்பித்து கூறப்படும் பெயர்ச்சொல், ஒரு பெண்ணை சிறப்பித்து கூறப்படும் பெயர்ச்சொல். ஹுஸ்பா மிகவும் அதிகமாக எண்ணக்கூடிய பெண், ஹுஸ்பயானி மிகவும் அதிகமாக எண்ணக்கூடிய இரண்டு பெண்கள், ஹுசபுன் வ ஹுஸ்பயாத்துன் மிகவும் அதிகமாக எண்ணக்கூடிய பல பெண்கள். சர்ரிஃப் தஃபத்தல். இது எப்படி நாம மனப்பாடம் செய்யறது?
حسب يحسب حسبانا فهو حاسب، وحسب يحسب حسبانا فهو محسوب. الأمر يحسب ليحسب ليحسب، والنهي لا تحسب لا يحسب لا يحسب. والظرف محسب محسبان محاسب، والآلة محسب محسبان محاسب، ومحسبة محسبتان محاسب، ومحساب محسابان محاسيب. اسم التفضيل المذكر أحسب أحسبان أحسبون وأحاسب. اسم التفضيل المؤنث حسب حسبيان حسب وحسبيات. இன்னும் கூடுதலாக நாம மொழி ரீதியாக அறிந்து கொள்வதாக இருந்தால் பல அர்த்தங்களில் பல பல வடிவங்களில் இந்த ஹாசீன் பா கொண்ட இந்த மூன்றெழுத்து கொண்ட ஃபிஅலானது வருகிறது. ஹஸப யஹ்சுபு ஹிசாபன் வ ஹஸ்பன் வ ஹுஸ்பானன் வ ஹிஸ்பத்தன் வஹுவ ஹாசிபுன் வல் மஃஊலு மஹ்சூபுன் அப்படின்னு சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா பல அர்த்தங்கள்ல வருது. ஹசபல் மால வ நஹ்வஹுன அத்தஹு வ அஹ்ஸாஹு, கவுண்ட் பண்ணினான் எண்ணினான் என்ற அர்த்தமாகும். ஹசப ஷைஅ கத்தரஹு, அதை நிர்ணயம் செய்தான் என்ற அர்த்தமாகும். ஹசப ஹிசாப ஹஸ்மிஹி அஹதஹு மஅஹதல் ஜித்தி கத்தர குவத்தஹு என்ற அர்த்தமாகும். இந்த மாதிரி பல அர்த்தங்களில் வருது. அதே போல ஹசுப அப்படின்னா ஒரு சிறப்பு மிக்கவனாக ஆனான். ஹசுப என்ற வார்த்தை ஃபெஅலுடைய அமைப்பும் உண்டு. ஹசுப யஹ்சுபு, அதை நம்ம கவனிக்கணும். எனவே மேலோட்டமாக படித்த ஒரு அமைப்பை மட்டும் என்ன செய்யக்கூடாது, கணக்கில் கொள்ளக்கூடாது. ஹரக்காத்துகள் இல்லாமல் படிக்கக்கூடிய பெரிய புத்தகங்கள் படிக்கும்போது ஹரக்காத்துகள் இருக்காது. அப்ப முன் பின் வரக்கூடிய வார்த்தை வாக்கிய அமைப்புகளை கவனித்து இந்த இடத்துல ஹசப வருமா, ஹசுப வருமா, ஹசிப வருமா, என்ன அர்த்தம் வரும் என்பதை கொஞ்சம் நிதானித்து அகராதிகளை மீள்பார்வை செய்து பொருத்தமான அர்த்தங்களை வைக்க முயற்சி செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்ப பாருங்க, ஹசப ஹசப யஹ்சுபு, ஹசுப யஹ்சுபு, ஹசிப யஹ்சபு என்று பலவிதமான வார்த்தை ஃபேலுடைய அமைப்பு இருக்குது. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நாம இங்க பாடத்துல இன்னைக்கு படிச்சது ஹசிப யஹ்சிப தான் படிச்சோம். இதை படித்தோம் ஹசிப யஹ்சிபு, அதுக்கும் வன்ன என்ற அர்த்தமாகும். ஹசிப யஹ்சிபு. சரி, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஹாசப யுஹாசிபு அது வேற இருக்குது. இதுல இருந்து கூடுதலாக வரக்கூடிய ஜாய்தாவாக வரக்கூடிய வினைச்சொல். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த மாதிரி அகராதியை பார்த்து சரியான அர்த்தங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் அடுத்த வகுப்பிற்கு செல்லலாம், அடுத்த பாடத்திற்கு செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். ஹசிப 20வது இடத்துல தான் கொண்டு வராங்க. ஹசிப ஹசிப யஹ்சிபு இஹ்சிப் ஹிஸ்பானுன் வன்னஹு. இதுதான் நாம் இன்னைக்கு படித்த பாடத்தில் வரக்கூடிய வினைச்சொல்.